புள்ள கல்யாணம் பண்ணின்னு போறான் அம்மான்னு கேக்கல அப்பான்னு வரல ஆசை இருந்தா நான் இப்படிலாம் வளர்த்துன்னு தெரியுமா எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்துன்னு தெரியுமா அவனை இப்படிலாம் பண்ணுவானா நினைச்சேன் அப்படின்னு என்ன ஆயிடும் நோய் வந்து அதை யோசிச்சு மனக்குழப்பாயி ஒரு பர்சன் ஆகி அவங்ககிட்ட போய் சண்டை போட்டு கெஞ்சி இப்படி வளர்த்து தெரியுமா என்டா இதுக்கான ஆமா சும்மா பழமையாது போமா வளர்த்த வளர்த்த மரியாதை கெட்டு மானம் போய் நோய் வந்து எல்லாம் வரும் இதே ஆசை இல்ல கல்யாணம் பண்ண போறான் சரி போயிட்டாப்பா நான் வளர்த்தேன் அவ்வளவுதான் இதே ஒரு கோழிய பாக்குறோம் அதுக்கு இருக்கிற ஞானம் நாய்களை பாருங்க வளர்க்கிற வரைக்கும் தான் அது கொடுக்குற பாதுகாப்பு நம்மளால கொடுக்க முடியாது ஒரு காக்கா முட்டை போட்டு இருக்கிற இடத்துல அந்த கூடு கட்டுற இடத்துல நீங்க போய் பாருங்க அதுக்கு வர ஆக்ரோஷம் நம்மள பார்த்தா பயந்து போற கோழியா இதுன்னு தோணும் நம்ம அழகடிச்சு ஓடி வருவோம் ஏன் தன் படைப்பை காப்பாற்ற இறைவன் கொடுத்த யுக்தி அந்த தாய்மை ஒரு ஒரு காட்டெருமைங்க சிங்கம் வந்துருச்சு நாலு சிங்கம் வந்துருச்சு ஒரு காட்டெருமை நாலு சிங்கத்தையும் துரத்தி அடிச்சது அப்பதான் குட்டி போடுது ரத்த வாடைக்கு சிங்கங்கள் வந்துருச்சு அந்த இடத்துல நீங்க பாருங்க அந்த ஷார்ட்ஸ் துரத்தி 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 அந்த தன் குட்டிய காப்பாத்துறதுக்கு சிங்கத்துக்கிட்ட ஆக்ரோஷமா போராடி சிங்கங்க பயந்து ஓடிச்சு என்ன தாய்மை தன் உயிர பணயம் வைக்குது அந்த இடத்துல தன் உயிர பணைய வைக்குது ஆனா அதே கொஞ்சம் வளர்ந்துட்டோம் குழந்தைங்க அதோடு முடிஞ்சிருச்சு பற்று அதோடு முடிஞ்சிருச்சு பற்று கிரேட் ஞானிங்க ஒவ்வொரு விலங்குகிட்டயும் அந்த பண்பு இருக்க வளர்ற வரைக்கும் அவ்ளவு பாசத்தை காட்டுதுங்க நம்மளை விட ஒரு படி மேல வளர்ந்த பிறகு ஓகே போ இது வேற நீ வேற நான் வேற ஆனா இந்த மனுஷங்க இருக்கா